Hi மக்களே, welcome back to C G couple vlogs. நான் உங்க துர்கா.
ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
என்னடா இன்னைக்கு லொகேஷன் மாதிரி இருக்கு, கையில ஏதோ பெரிய ஐட்டத்தோட நான் நிக்கிறேன்னு பாத்துட்டு இருக்கீங்களா? இது அகரனை தூங்க வைக்கிறதுக்காக ஆட்டோமேட்டிக் தொட்டுலாம்.
ஓ, அப்படியா விஷயம்.
அதாவது நீ தம்பியை தூங்க வைக்க ரொம்ப கஷ்டப்பட்டு தொட்டில ஆட்டி ஆட்டி தூங்க வைக்கிறியா, அதான் என் மனசு தாங்கல. அதனால மக்களே நான் வந்து இந்த மாதிரி ஒரு ஆட்டோமேட்டிக் கிரேடில் வாங்கி
ம் கிழிச்சான்.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
சரி வாங்க மக்களே, இதை நம்ம அன்பேக் பண்ணி எப்படி இருக்குன்னு தான் ஃபர்ஸ்ட் பாப்போமே. யூஸ்வலா கலட்டுறது மாட்டுறது எல்லாம் கோகுல் தான் பண்ணுவான். ஆனா இந்த ஐட்டத்தை நம்மளே பண்ணலாமா, கேர்ள்ஸே பண்ணலாமாமா? சோ எப்படிதான் பண்றதுன்னு பாப்போம் வாங்க. ஓகே, கட் பண்ணலாம். இந்த மாதிரி vlog நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் பண்றேன்.
விளம்பரத்தை கேர்ள்ஸ் கூட பண்ணலாம் அப்படின்னு தானே சொன்னாங்க. உங்க ஒரு ஆள் வந்துட்டு இங்க கவரை பிரிக்கிறதுக்கே தடவு தடவை தடவி போனு கெட்டு போல என்னங்க வந்து பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் வந்து பண்ணி கொடுப்பேன்.
நான் என்ன சொல்றேன்?
Do what I say.
ரெண்டு நாள் அகரனை தொட்டில ஆட்டினா அவனோட இடுப்பு வலிக்குதுன்னு சொல்லி இந்த ஐட்டம் வந்திருக்கு, வேற எதுவுமே இல்லை. பொண்டாட்டி மேல பாசம் அதெல்லாம் சும்மா. இது என்னன்னு தெரியல, எதுக்கும் எடுத்து தனியா வச்சுக்குவோம் நம்ம ஃபர்ஸ்டே.
இந்த கவரை பிரிக்கிறதுக்கே எங்களுக்கு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. ஏன் துர்காதேவி
இதுல நான் எங்கெங்க தனியா அசம்பிள் பண்றது எனக்கு தெரியல. இந்த தொட்டில் வந்து ஆக்சுவலா வந்து கரண்ட்ல கனெக்ட் பண்ணுமாங்க. ஒரு சின்ன அடாப்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை கனெக்ட் கனெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுவே வந்து ஸ்பீட் அட்ஜஸ்ட் பண்ணி தம்பி ஆட்டி விட்டுட்டே இருக்குமாமா. நம்ம ஆட்டி விடணும்னு அவசியமே இல்லையாமா. ஸோ அது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு நம்ம ஃபர்ஸ்ட் பார்ப்போம். இதுதான் தொட்டில் போல, தம்பி இதுலதான் நம்ம படுக்க வைக்கணும். பரவாயில்ல, தம்பிக்கு ஏத்த மாதிரி ப்ளூ கலரே வந்திருக்கு.
தம்பி, இப்ப சந்தோஷம் தானே?
நாங்க எல்லாமே ப்ளூனே வாங்கிட்டே இருந்தோம் ஆக்சுவலா ஃபர்ஸ்ட்ல இருந்தே. கடைசி பார்த்தா பையனாவே பிறக்கவும் செஞ்சுட்டான். ஓ கொசுவலை எல்லாம் கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா? உம் தம்பி படுக்க வச்சா தெரியும், பட் ஸ்ட்ராங்கா தான் இருக்கு. என்னெல்லாமோ ராடு கொடுத்துருக்காங்கங்க. இந்த பை எதுக்குன்னு தெரியல.
மேடம் என்ன மேடம் எது கேட்டாலும் தெரியல தெரியலங்கிறீங்க, அப்புறம்
ஓ மேபி நம்ம எங்கேயாவது போறோம் அப்படின்னா இதுக்குள்ள போட்டு தூக்கிட்டு போலாம்னு நினைக்கிறேன் நானு.
நினைக்கிறேன் நினைக்காதீங்க.
பரவாயில்லைங்க, நம்ம இனிமே எங்கேயாச்சும் போனோம் அப்படின்னா அந்த தொட்டில் வளையத்தெல்லாம் தேடிட்டு இருக்க வேணாம் இல்லையா? இது கண்டிப்பா ஹேண்டியா இருக்கும்.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
நல்லா ஸ்ட்ராங்.
ஓ அடாடா, நான் வந்து நீ இதைத்தான் ஃபிட் பண்ண அது கஷ்டப்படுவா அப்படின்னு நினைச்சேன். இது என்ன அப்படியே ஃபிட் ஆகி வந்துருக்கு போல.
சில கோகுல் வந்து ஃபர்ஸ்ட் டைம் யோசிச்சு நல்லதா ஒரு பொருள் வாங்கியிருக்கான்னு தோணுது.
என்னடி நாய் கழிக்கிற கயிறு கொடுத்துருக்காங்க.
சரி, இன்னைக்கு இந்த நான் ஃபுல் நைட் ஆயிடும்னு நினைக்கிறேன். இது என்னன்னு படிச்சு அசம்பிள் பண்ணி அப்புறம் அகரன் இதுல தூங்க வைக்கிறதுக்கு.
இதுல ஒரு காமெடி என்னன்னா மக்களே, நாங்க வந்து எங்க தம்பியை தூங்க வச்சுட்டு வந்திருக்கோம். எங்க ஆள் வந்துட்டு ஒரு அரை மணி நேரம் தான் டைம் கொடுப்பான், அதுக்குள்ள நீங்க ஷூட் எடுத்துங்கடான்னு.
இப்போ ஒரு குட்டி பாக்ஸ் இருக்கு, இதுல என்ன இருக்குன்னு பாப்போம். ஓகே, இதுதான் அந்த அடாப்டர் சொன்னேனா, இது பிளக் பாயிண்ட்ல கனெக்ட் பண்ணிக்கணும் போல.
ம் ம்
இதுல வந்து குட்டி மோட்டர் கொடுத்துருக்காங்க, அவ்வளவுதான். நான் கூட கரண்ட் என்னது கொஞ்சம் பெருசா எக்ஸ்பெக்ட் பண்ணேன், இருக்காங்க, அதுவே தெரியல.
பத்தி சொல்லல.
என்னெல்லாமோ இருக்கு, நம்ம ஒண்ணு ஒண்ணா படிச்சு நான் அசம்பிள் பண்றேனா இல்ல கோகுல் பண்ண போறானா ஒன்னும் தெரியல.
இந்த ஒயிட் கலர்ல ஏதோ போட்டேன்.
என்னங்க ப்ளூ கலர்ல அனுப்புனான்னு சொன்னோம், இப்ப பிங்க் கலர்ல ஒண்ணு வந்திருக்கு. ஓகே ஓகேப்பா, இதுல வந்து ஆக்சுவலா பெட் மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓ, இது வாங்கினா அது ஃப்ரீ.
ஓ ஆமா, ஆனா இது பிங்க் கலர்ல அனுப்பியிருக்காங்க. அடுத்த ரிலீஸ் யூஸ் பண்ணிக்கலாங்கிற மாதிரி அனுப்பியிருப்பாங்களோ என்னவோ. இந்த கேர்ள்ஸுக்கு தனி கவனிப்பு தாங்க. இங்க பாத்தீங்கன்னா பார்டர்லாம் கட்டி சூப்பரா கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ராட இந்த ஷேப்ல நிக்க வச்சுக்கணுமாங்க. சும்மா சொன்னாலே ஒண்ணுமே புரியாது.
ஓகே, ஃபர்ஸ்ட் டிஸ்அசம்பிள் ஒன் rod. அப்படி திருப்பி வைங்க. டிவில போட்டுறாத.
ஐயோ ராமி, நல்ல வெயிட் தான்.
Come on, come on.
ம் இதுக்கப்புறம் எனக்கே தெரியும், இதுக்கப்புறம் இப்படி இழுக்கணும்.
Mass mass.
அப்பா இவ்வளவுதானான்னு தெரியல.
இல்ல, அது ஃபுல்லா ஸ்ட்ரைட்டா வரும் நினைக்கிறேன். ம் ம் இங்க பாரு, இங்க வலிக்கிட்டு போ. கமான், இப்போ கெட்ட போல. அங்க பாரு, இங்க வலிக்கிட்டு.
புஷ் புஷ் எந்த பக்கம் மாட்டணும்னு தெரியல. அகரனுக்கு ஷூ மாட்டுற மாதிரி இருக்குங்க.
உலகத்துல புஷ் இத மாதிரி மாட்டி நான் இங்கதாங்க பார்த்தேன்.
அப்படிதானே பண்ணிட்டு இருந்தேன். தலைகீழாவா போட சொல்லுச்சுன்னு சொல்லி என்னை நிமித்த சொன்னதே இந்த பையன்தான்.
ஸோ நெக்ஸ்ட் ஃபோர்த் ஸ்டெப் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, tighten the screw in the top rods on both sides. மேல ரெண்டு இதுக்கும் ஸ்க்ரூவை மாட்ட சொல்றாங்க, மாட்டிடுங்க.
இதுல எது ஸ்க்ரூன்னு கண்டுபிடிக்க எனக்கு இவ்வளவு நேரம் ஆகுது.
அடுத்தது கிராடல் ரெடி ஃபார் யூஸா?
சொல்ற இன்னும் ஒரு பக்கம் தான். ஓகே, ஆ உனக்கும் தெரியல. இது ரெடி. இப்போ இதை வந்து இதுல கனெக்ட் பண்ணுமா? ஆக்சுவலா ஒண்ணுல வந்து இந்த மாதிரி மோட்ரு கனெக்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு சைடு நல்லா ஆட்டி விடும்னு நினைக்கிறேன். ம் இது எப்படி மாட்டணும்? இப் இப்படியா? ஓ, இதோ இங்க இங்க.
வாய் வாய் வாய்க்கிலேயே வந்துட்டு நான் மாட்டேன்னு எப்படி மாட்டுறது என்கிட்ட கேக்குறீங்க.
ஓ, இது ஸ்க்ரூ டிரைவர் வச்சு கழட்டிட்டு இதம்மா
எதுவா இதை கழட்டுறதுக்கு ஸ்க்ரூ டிரைவர் வேணுமா? அதை கழட்டுறதுக்கு ஸ்க்ரூ டிரைவர் வேணுமா?
ஏ ஏ ஆமா அக்கா, நீ வந்து கழட்டு வா.
அது பேர் ஸ்பேனர்.
ஓ அந்த கஷ்டம் தான், அதுதான். சரி சரி,
பத்தியில எதுக்குடா அதெல்லாம் வச்சிருக்கேன்னு திட்டி இருக்கீங்களா?
இதுல சரி ஃபர்ஸ்ட் தொட்டது எப்படி ஆடுதுன்னு பாப்போம். ரொம்ப பெஸ்ட்.
எல்லா புருஷங்களோட உயிரே வந்துட்டு இந்த மாதிரி டூல் பாக்ஸ்ல தான் இருக்கும்.
அது என்னமோ உண்மைதான். எங்க அப்பாவும் இதே மாதிரி நிறைய வச்சிருப்பாரு சின்ன வயசுல. ஒரு வழியா ஸ்பேனர் வச்சு எடுத்துட்டு
ஸ்க்ரூ டிரைவர்
இப்படி மாட்டியாச்சு. ஆமா, இப்ப மறுபடியும் நம்ம வந்து இதை டைட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ரொம்ப கஷ்டங்க நாலு போடுறதுக்குள்ளேவே.
எங்க மூஞ்ச பாருங்க.
சத்தியமா நான் பண்ணலங்க, கோகுல் தான் பண்ணோம். கொஞ்சோண்டு தண்ணி கிடைச்சா நல்லா இருக்கும். ஓகே, நம்ம இதை ஃபர்ஸ்ட் மாட்டி பார்ப்போம் கரெக்டா இருக்கான்ட்டு.
வடிவேலு சொல்லுவாங்கல்ல, மூஞ்சி தவிர மத்த எல்லாம் வேலை செய்யுதுன்னு. அப்படிதான் சொல்லுவாங்களா? மூஞ்சி மட்டும் தான் வேலை செய்யுது, மத்தெல்லாம்.
டயலாக ஒழுங்கா சொல்றாடே.
மூஞ்சி மட்டும்தான் வேலை செய்து மத்ததெல்லாம் அப்படியே இருக்கு.
அவ்வளவுதான், தொட்டில் ரெடிங்க. நம்ம வேலை முடிஞ்சிருச்சு. இது அவ்வளவுதான் ரெடி ஆயிடுச்சு. லாஸ்டா அந்த மோட்டர் மாட்டணும். ஏ
லேப்டாப் சார்ஜ் மாதிரி இருக்குல்ல,
ம் ஆனா ஸ்பெக்ல என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, இதுக்கு வந்து மொபைல் சார்ஜிங் எடுக்கிற அந்த கரண்ட் தான் எடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மாட்டியாச்சு. உன்னைய நம்பி நான் கனெக்ட் பண்ணலாமா? ஏன்னா அவர் தான் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் பார்த்து சொல்லிட்டு இருந்தாங்க கோகுல்.
போடுங்க, அமுக்கி பாருங்க என்ன வருதுன்னு பார்ப்போம்.
சரி, நான் நான் ஆன் பண்ண மாட்டேன், கோகுல் தான் ஆன் பண்ண சொல்லுவோம்.
சுவிட்ச் போட்டாச்சா?
சுவிட்ச் போடல
போடுங்க. கையில வச்சிருக்கீங்க, வெடிச்சிருச்சா என்ன பண்ணுவீங்க?
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
எடுத்த பாரு ஓட்டம்
பாரு.
காத்துல எடுத்த.
இல்ல இல்ல, ஏதோ எங்க சுத்துது பாருங்க. ஆக்சுவலா அதுல ஸ்பீடு அட்ஜஸ்ட்மெண்ட்டும் பண்ணலான்னு போட்டிருக்காங்க.
நைஸ்.
ஓ, எவ்வளோ அட்வான்ஸ் ஆயிருச்சு.
எப்படி இருக்குல்ல அந்த பேய் படத்தை தானே ஆடுங்களா? மேக்ஸிமம் டுவெண்ட்டி கேஜி வரைக்கும் வைக்கலாம்.
அதெல்லாம் எப்படின்னு எனக்கு தெரியல.
ஃபுல் ஸ்பீட் வைங்க.
ஃபுல் ஸ்பீட்ல அகரண போட்டா வந்து விழுந்துட மாட்டானே.
போடு போடு, பயப்பட போடு. ஃபுல் ஸ்பீட் வைங்க.
நான் வச்சாச்சு வச்சாச்சு. ஃபர்ஸ்ட் ஒரு பொம்மையை போட்டு டெஸ்ட் பண்ணிடுவோம்.
இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா சேஃப்டி பெல்ட் தான். அதாவது இங்கேருந்து லூஸ் ஆயிட்டா கூட இங்கேருந்து விழாம இருக்கிறதுக்கு. ஸோ இதை நம்ம இப்படி போட்டு நம்ம ரோப்பை இதுல மாட்டிக்கலாம் போல. ஓ, இதை மாட்டிக்கணும், சாரிங்க.
துணியே இல்லை அந்த தம்பி.
ஓகே, எல்லாம் ரெடி. நம்ம தம்பியை போட்டு ட்ரை பண்ணலாம். சரி, கொஞ்சம் நர்வஸா தான் இருக்கு. பட் இன்கேஸ் யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா நல்லது தானே. ட்ரை பண்ணலாமா? புது தொட்டில் அம்மாக்கு. Mosquito net. Mosquito.
Connect பண்ணிட்டு ஸ்லோவில் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. கீழே கீழே அடாப்டர் ஸ்லோவில் இருக்கா?
ம் ஆமா இருக்கு.
ஆன் பண்ணுங்க. ஸ்பீட் பண்ணுங்க.
என்ன? ஸோ இதுல தம்பி நல்லா ஜம்முன்னு படுத்திருந்தா நல்லாவே ஸ்பேஷியஸா கம்ஃபர்டபுளாவும் இருந்துச்சு அவனுக்கு. ஸோ இது முடிச்சிட்டோம். அடுத்ததா பாத்தீங்கன்னா ஒரு பிங்க் கலர்ல ஒன்று அனுப்பிச்சிருந்தாங்க இல்லையா, அது வந்து ஏதோ ஸ்கொயர் பாக்ஸ் தான், அதுக்காக தான் அந்த ஒயிட் ராட்ஸ் எல்லாம் கொடுத்தது. ஸோ அது எப்படி அசம்பிள் பண்றதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ரெண்டு கிரீன் பைப்ஸை கனெக்ட் பண்ணிக்கணும் மாமா. பண்ணியாச்சு. இன்னும் ரெண்டு கிரீன் டன்.
அவ்வளோதான். அப்படியே எடுத்து உள்ளது சொல்லுங்க. டக்கு டக்குன்னு.
இவங்க இதே மாதிரி நிறைய டைப் பெட்ஸும் வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, போயிடுச்சு. ஓகே, ஸோ இந்த ரெண்டு சைடும் வந்து ரெட்டு கொடுக்கணுமாமா, மார்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்ததும் மாட்டியாச்சு. இந்த மாதிரி பைப்ஸ் கொடுத்துருந்தாங்க. கோகுலோட ஹெல்ப்ல தான் நான் மாட்டியிருக்கேன். இப்போ இதை கனெக்ட் பண்ணிக்கலாம். இது இன்னும் ஸ்பேஷியஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். ம் ம் ஆ இது இன்னும் நல்லாவே இருக்கு, பார்க்கவே அழகா இருக்கு.
இது கொஞ்சம் பெட்டு டைப்ல இருக்குல்ல.
அவ்வளோதாங்க. ஹானஸ்டா சொல்லணும் அப்படின்னா வந்துட்டு எனக்கு இன்னுமே வந்து கொஞ்சம் தயக்கம் இருக்க தான் செய்யுது. ஏன்னா வந்து இதுல கரண்ட்டை கனெக்ட் பண்றோம்னு சொல்லிட்டு. பட் கோகுல் என்ன எக்ஸ்பிளைன் பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா, சின்ன பின் தான், மொபைலுக்கு எவ்வளோ சார்ஜ் எடுக்குமோ அதுதான் எடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இன்கேஸ் நான் வந்து கரண்ட்ல கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணல அப்படின்னாலும் இங்க பாத்தீங்கன்னா ரெண்டு ஹூக் இருக்கு, நம்ம மேனுவலா கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ ஒர்க் பண்ணணும், அப்போ வந்து தம்பி ரூம்ல போட்டிருக்கேன் அப்படிங்கிற தயக்கம் இல்லாம பக்கத்துலயே இதை வச்சுக்கிட்டு யூஸ் பண்றதுக்கு வந்து நல்லாவே யூஸ்ஃபுல்லான ஒரு பொருள் தான். எங்களுக்கு வந்து இது ஆக்சுவலாக இன்ஸ்டாகிராம் ப்ரொமோஷன்ல வந்துச்சு. பட் யூடியூப்ல வந்துட்டு ஓகே உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்குமே ஷேர் பண்ணலாம் தான் நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இதோட ப்ரைஸ் பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு இந்த செட் வந்து ஃபோர் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு போட்டிருந்தாங்க.
அகர மைண்ட் வாய்ஸ் இருக்கும், டேய் என்ன வச்சு என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு.
மாமு சாலி சாலி.
ஆ புக்குட்டி, ஆ அவ்வளவுதான்.
அகரன், நீங்க ரிவ்யூ சொல்லுங்க. அகரன், எப்படி ஃபீல் பண்றீங்க சொல்லுங்க அகரன்.
சபா, மல்லாக்கு படுத்து விட்டத்தை பாக்குறது எவ்வளவு சுகம். ம்?
ஸ்பீடு வைங்க.
அவரு செக் பண்றாரு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, என்னது இது புதுசா இருக்கே அப்படின்னு. இதே மாதிரி வேற ஏதாவது யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்ஸ் அகரன் ரிலேட்டடா வாங்குறேன் அப்படின்னா அதுக்கும் இதே மாதிரி ஒரு வீடியோ போட்டு என்னோட ரிவ்யூவை நான் உங்ககிட்ட சொல்றேன். Thank you so much for வாட்சிங் C G couple channel. Bye.
Bye bye, thank you.